சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள். நவம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று நவம்பர் இருபத்தெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு. நாசா செவ்வாய் கோளை நோக்கி மரைனர் நான்கு என்ற விண்கலத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி ஏவியது. இன்று நவம்பர் இருபத்தெட்டு ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூறு. இந்திய மெய்யியலாளர் ஜோதிராவ் புலே ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூறாம் ஆண்டு நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி மறைந்தார். இன்று நவம்பர் இருபத்தெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பது. கூடைப்பந்து விளையாட்டைக் கண்டுபிடித்த ஜேம்ஸ் நெய்ஸ்மித் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி மறைந்தார். இன்று நவம்பர் இருபத்தெட்டு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தேழு. ஆங்கிலக் கவிஞர் வில்லியம் பிளேக் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தேழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி லண்டனில் பிறந்தார். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.